Hi dears, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Welcome to Knowledge Box. புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு Knowledge Box S L YouTube channel வழங்கும் ரவ்ழதுர் ரமழான் போட்டி நிகழ்ச்சிகள் நாளை ஆரம்பமாக உள்ளது. நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை ஐந்து மணியளவில் ரவ்ழதுர் ரமழான் போட்டி நிகழ்ச்சிகளுக்கான வினாக்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் பதிவிடப்படும். இங்கு இஸ்லாம் தொடர்பான இருபது வினாக்களும் ஏற்கனவே பதிவிடப்பட்ட பொது அறிவு வினாக்களிலிருந்து பத்து வினாக்களுமாக மொத்தம் முப்பது வினாக்கள் வினவப்படும். வினாக்களுக்கான சரியான விடைகளை எழுதி மார்ச் மாதம் முப்பதாம் திகதி மாலை ஐந்து மணிக்கு முன்னர் கிடைக்கத்தக்கதாக திரையில் காண்பிக்கப்படுகின்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்துடன் வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஒருவரால் ஒரு முறை மாத்திரமே விடைகளை சமர்ப்பிக்க முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரவ்ழதுர் ரமழான் வினாவிடை போட்டியில் பங்கு பற்றி வெற்றியீட்டும் வெற்றியாளர்களுக்கு பெருமதிமிக்க புத்தக பரிசில்கள் தங்களுடைய முகவரிகளுக்கே அனுப்பி வைக்கப்படும். ரவ்ழதுர் ரமழான் போட்டி நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்காக எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.